வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல தினசரி இலவச வேலைவாய்ப்பு எங்கெங்க இருக்குது அப்படின்றத தொடர்ந்து அப்டேட் பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். பெண்களுக்கான வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆட்டோமொபைல் பார்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில் பெண்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதற்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைக்கு என்ன படித்தவங்க முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்க்கும்போது டிப்ளமோ படித்தவர்கள், பிஇ படித்தவர்கள் மற்றும் எனி டிகிரி படித்த பெண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேப்ஸ் ட்ரைனிங்கில் வேலை செய்வதற்கு தான் இப்போதைக்கு ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன வயதுடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 25 வயது வரை உடைய பெண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டேக் ஹோம் சேலரி எவ்வளோ அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த சம்பளம் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் இருக்கும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் பிஇ படித்தவர்களாக இருந்தால் உங்களுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,750 ரூபா டேக் ஹோம் சேலரி ஆகும். ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுவே எனி டிகிரி மற்றும் டிப்ளமோ முடித்திருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 14,500 ரூபா டேக் ஹோம் சேலரி ஆகும். ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஓடி அவைலபிள் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்துலேருந்து இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. வேலை நேரம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் மட்டுமே நமக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு நம்ம இன்டர்வியூக்கு போகும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம கையில் இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடி ப்ரூஃப் எடுத்துன்னு வர சொல்லியிருக்காங்க. அதாவது ஆதார் கார்டு அல்லது பேன் கார்டு நீங்கள் எடுத்துன்னு வரணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா consolidate mark sheet, TC, professional and bonafide certificate நீங்கள் எடுத்துன்னு வரணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட் ஒரிஜினல் அண்ட் ஜெராக்ஸ் ரெண்டுமே எடுத்துன்னு வரணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒரிஜினல் எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷனுக்காக மட்டும்தான் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் எடுத்துன்னு வர சொல்லியிருக்காங்க. அதாவது அடுத்தபடியாக அப்டேட் ரெசியூமே நீங்கள் கையில் வச்சிருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ செஞ்சிருக்கணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேக்சினேஷன் போட்ட சர்டிஃபிகேட் கம்பல்சரியாக உங்கள் கையில் இருக்கணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் கும்மிடிப்பூண்டி பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கான வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு உண்மையாகவும் சூட்டபுளாகவும் இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. உங்களுக்கு தெரிந்த வேலை தேடக்கூடிய பெண்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.